ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வைரலான டாபிக்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக Rithanya அவர்களை பற்றி தான். ஸோ Rithanya அவர்களை பற்றி இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழ நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஒரு பேரம் வந்து பேசப்பட்டிருக்கு. பட் நம்மக்கிட்ட வந்து வரல, அப்படி வந்தாங்கன்னா முடிச்சு விட்ருவோம் அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்துச்சு, ஏன் கவினுக்கு சப்போர்ட்டிவாக நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து வர ஆரம்பிக்குது, ஒரு கதையே வந்து பார்த்தீங்கன்னா கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு நல்லா ஸ்க்ரீன் ப்ளே பயங்கரமாக வந்து எழுதி, ஏன்னா Rithanya இறந்து இவ்வளோ நாள் ஆன பிறகு தான் இந்த ஸ்க்ரீன் ப்ளே ரெடி பண்ண முடியுமா, இவ்வளோ நாள் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கேட்க தோணுது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஷாக்கிங்கான ஒரு டைமில் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி முதல் டாபிக்கு. அடுத்து நம்ம Rithanya அவர்களுடைய பிரேத பரிசோதனை முடிவுகள் வந்து விட்டதாகவும் அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் வந்து இருந்து பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது. என்னப்பா எது இதெல்லாம் ட்ரெண்டிங் பண்ணணும்னு அவசியம் இல்லாமல் போச்சு மக்களுக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து மூன்றாவது டாபிக் வந்து ஏர் இண்டியாவுடைய ஒரு பிரேக்கிங்கான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க கிட்ட ஒரு கொடுக்கக்கூடிய அந்த உடல் இருக்குல்ல, இறந்தவங்களுடைய உடல் மாற்றி கொடுத்துட்டாங்க போல். இங்கிலாந்தில் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகி இப்போ ஏர் இண்டியா பிடிச்சி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, ஆ ஒழுங்காக பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி. அதற்கு விமானத்துலேருந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் கரெக்டாக தான் கொடுத்தோம், எங்களுக்கு தெரியல, அந்த தப்பு நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்க சைட்லேருந்து சொல்கிறாங்க. பட் இது எது நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஏர் இண்டியா ஒன் செவன் ஒன்னுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ லைக் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ Rithanya அவர்களை சுற்றி மொதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் ஆகிருக்கு, கவினுடைய ஃபேமிலி மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. பட் இப்போது நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கவினுடைய சைட்லேருந்து காசை கொடுத்து இறைத்து நிறைய சேனலில் வாங்கி கவின் இப்படி அப்படி நல்லவர் வல்லவர் நாளும் தெரிந்தவர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பில்டப் கொடுத்து பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது அவர் வந்து காரில் சார்ஜ் போடுறாரு, வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை எப்படி வந்து Rithanya பழி சொல்கிறாங்கன்ற மாதிரிலாம் ஒரு கதையை கட்டிகிட்டு இருந்தாங்க. அது வந்து நம்ம பதிலடி கொடுத்துருந்தோம். அது வந்து பழைய வீடியோவாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே ஒரு பொண்டாட்டியை வந்து கட்டிக்க போகிற புருஷன் மொதல் ஒரு ஒரு வாரம் இல்லை ஒரு பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா அடிமையாக தான் இருப்பாங்க. ஏன்னா இம்ப்ரெஸ் பண்ணணும் அந்த பொண்ணை அப்படின்ற அந்த ஒரு இதில் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயா என்னடா அது அப்படின்ற மாதிரி அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேரேஜ் லைஃப்பில் வந்து பிரச்சனைகள் ஆரம்பிக்கும், வழுக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அதை நம்ம வந்து அடையாளப்படுத்திக்க அமிச்சாச்சு. ஆனால் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, கவினுடைய ஃபேமிலி சைட்லேருந்து நிறையா பிரேக்கிங்கான இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறையா ட்ரூத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அது ட்ரூத்தா அப்படிங்கிறது நம்ம மக்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, என்னுடைய கருத்து என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் முழுசாக. அதாவது கார் ஒன்று வாங்கி கொடுத்தாருல, கிட்டத்தட்ட எழுபது லட்ச ரூபா காரு. ஆக்சுவலாக அவங்க வந்து அந்த எழுபது லட்ச ரூபா காரே கேட்கலையா, பதினஞ்சு லட்ச ரூபா கேட்டாங்களாம். பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு கார். நான் என்ன கேட்குறேன், எழுபது லட்சத்துக்கும் பதினஞ்சு லட்சத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. பட் பதினஞ்சு லட்சம் கார் கேட்டாலும் வரதட்சணை தான், எழுபது லட்சம் கார் கேட்டாலும் வரதட்சணை தான். அது ஏன் வந்து இவங்களுக்கு புரிய மாட்டேதுங்கிறது தெரில. அதுவும் இல்லாமல் ரித்தன்யாவுடைய அப்பா தான் வந்து லோன் போட்டு நம்ம பொண்ணுக்கு வந்து நல்லா கெத்தாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாற்பத்தோரு லட்சம் தான் என்னமோ கட்டினாராம் முன்பணம், மிச்செல்லாம் வந்து லோன் போட்டு வந்து கொடுத்தாராம் அப்படின்ற மாதிரி வந்து கவின் தரப்புலன்னு சொல்கிறாங்க. அதாவது காசு நாங்கள் கேட்கல, அதே மாதிரி இவ்வளோ சவரன் போடுங்க அவ்வளோ சவரன் போடுங்கிறத நாங்கள் டிமாண்ட் பண்ணல எங்கள் சைட்லேருந்து அப்படின்ற மாதிரி கவின் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்களாம். அது எங்கள் நீதிமன்றத்தில் விசாரணையில் அப்படின்ற மாதிரி உருட்டுறாங்க. அதாவது அந்த மாதிரி எதுவுமே வரல. ஏன்னா வந்துருச்சுன்னா பெரிய பெரிய சேனல்ஸில் இந்நேரம் வந்து நியூஸ் வந்து நல்லா பயங்கரமாக ரீச் ஆகிருக்கும். பட் அதெல்லாம் வந்து வரலை. ஓகே, அதெல்லாம் ஃபேக்கு தான். அடுத்து பேனர் வந்து அவங்க இதில் அடித்தாங்களாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்கு செலவு பண்ணுறீங்க இவ்வளோ, என் பையன் வந்து ரொம்ப இயல்பான ஒரு மனிதன், அவன்லாம் வந்து அவ்வளோ செலவு பண்ண மாட்டான், காரே சின்ன சின்ன காரில் தான் போவான், விட்டா வந்து அவன் எப்பயாவது தான் வெளியே போவான், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த ஒரு வேலையும் வந்து கொடுக்கணும்னு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவரை படித்து படிக்க வச்சா அவர் வேலை பார்த்தாருன்னா ஐஏஎஸ் தான், சும்மா இருக்க மாட்டான், நடித்தா ஹீரோ தான் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேமிலிலேருந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவ்வளோ நல்ல மனிதர் அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்க தான் வந்து செலவு பண்ணாங்க, பேனர் வச்சாங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்ட்டு. அதில் கூட எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோடிக்கணக்கில் செலவு பண்ணோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க கல்யாணத்துக்கு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாற்பத்தெட்டு லட்சம் தான் ஆச்சு. அதில் இருபத்தி நாலு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்தோம் பொண்ணு வீட்டு சைட்லேருந்து. அவங்க வந்து இருபத்தி நாலு லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. ஆனால் ரெண்டரை கோடின்னு சொல்லி பில்டப் பண்ணுறாங்க. அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அப்படியே தற்பெருமை தடாலதி மாதிரி நான் வந்து இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு போஸ்டர் அடித்து அவரை வந்து தான் மிகைப்படுத்திகிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஏன்டா இவ்வளோ நேரம் யோசிச்சு டெவலப் பண்ணி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இது நடக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில தான் இப்போ இந்த கேஸ் இருக்குது. இத்தனைக்கும் ரித்தன்யாவுடைய ஆடியோ வச்சு இவங்க இவ்வளோ தூரம் வந்து ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்க அப்படின்னா, ரித்தன்யாவுடைய ஆடியோ இல்லைன்னா அவளுக்கு கள்ள காதல் இருந்துச்சு, ஒரு மூணு இது ரூட் பண்ணிட்டு இருந்தார் கவின் நாலாவது புருஷன், அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வியாபாரம் பண்ணியிருந்தாங்க அப்படின்ட்டு என்னென்னையோ கதையை கிளப்பி விட்டுருப்பாங்க. நல்ல வேலை Rithanya நீ நல்ல பொண்ணுமா, தயவு செஞ்சு ஒரு ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்ட. அப்படி இல்லைன்னா வந்து இவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும், இவங்களுடைய மனநிலை விடுங்க. இன்னொன்று மக்களுடைய மனநிலையை சொல்கிறேன், எனக்கும் கொஞ்சம் லைட்டாக டவுட் வருது அப்படின்றாங்க. ஏய் யாரா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த பொண்ணோட வாய்ஸ் மெசேஜ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது அடுத்து இல்லைங்க அது ஏஐ வாய்ஸு, Rithanya மாதிரி பேசி அப்படியே அவங்க வீட்டில் வந்து பேசியிருக்காங்க, அவளை வந்து அவங்க தான் வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி கூட பேசுவாங்க.
என்னென்ன ஜென்மம் பாருங்க. இது ஒரு பக்கங்க. அடுத்து வந்து கேளுங்க, அதுதான் ஒரு பாயிண்ட், ஹை ஹை பாயிண்ட் அடுத்து வர்றது தான். Rithanya அவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண். அதாவது அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கும் தாங்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை வந்துச்சு நான் தற்கொலை பண்ணிப்பேன். அதான் ஒரு படத்தில் ஜே ஜே நீங்கள் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், மாதவன் படம். அதில் வந்து ஒருத்தன் வந்து நீ இன்னும் நான் செத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பான். ஆனால் சாக மாட்டான், கடைசி வரைக்கும் உயிரோட தான் இருப்பான். கடைசி அந்த ஹீரோயினே வந்து செத்து தொலை அப்படின்னு இருக்கும். அப்படிப்பட்டவன் அப்படி தான் பேசுவேன். தற்கொலை பண்ணுறேன் தற்கொலை பண்ணிக்க பண்ணிப்பேன்னு சொல்ல மாட்டாங்க. அது வந்து ஒரு எமோஷன்ஸ் ஹை ரேஞ்சில் இருக்கும்போது முடிவெடுக்கிற ஒரு விஷயம். அது வந்து பேசி வச்சிடலாம் முடியாது. அப்போ அதுவே வந்து ஃபேப்ரிகேட்டட் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. ரித்தன்யாவை இப்படி மடக்கி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இன்னொன்று சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு போய் கேட்டால், அவங்களுடைய பெரியப்பா ஒருத்தர் இருக்கார் நாகராஜ் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த வந்து பார்த்துருக்காராம். அதாவது சாப்பாடு வந்து கவின் வந்து ரூமில் போய் கொடுத்தாராம். கீழே அவங்க மாமனார் கேட்டிருக்காரு சாப்பிட்டியாமான்ட்டு, இல்லைங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதாவது சாப்பிட்டேன்னு இருக்காங்க. ஆனால் இவர் வந்து ரூமில் போய் எடுத்து கொடுக்க பார்த்துருக்காங்க. அப்போ திடீர்க்காங்க கூப்பிட்டு வச்சு, எதுக்கு ரூமில் போய் சாப்பிட்றீங்க, டைனிங் டேபிள் தானே சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ எனக்கு இந்த குடும்பத்தை வாழையே பிடிக்கல அப்படின்ட்டாங்க Rithanya. இதனால தான் அவன் தற்கொலை பண்ணிட்டாங்க. டேய் என்னடோ அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு இருந்தாலும் நியாயம் வேணாமடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் விளக்கேற்றுறதுல நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றாதம்மா, கூட கொஞ்சம் நெய் போடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாம். நல்லெண்ணெய் வச்சு தான் ஏற்றி வீடெல்லாம் கருக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி திட்டினாங்களாம். உடனே அதில் அந்த பொண்ணு தாங்க முடியல, மன உளைச்சல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. டேய் யாரா அவனுங்களாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் சொல்கிறாங்க காரணம். இன்னொரு ஒரு காரணம் ஹைலைட்டு, மாமன் மகன் ஒருத்தன் இருக்கான் பதினஞ்சு வயசுல, அவங்க கூடயே வந்து புருஷன் கூட வந்து தூங்காம நைட்டு அந்த பையன் கூட பக்கத்தில் படுத்துட்டு புருஷனை பக்கத்தில் படுக்க வைப்பாங்க. அதுவே அவர் கவினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலும் சொல்கிறாங்க. அதாவது இன்னும் இந்த ஆடியோ இல்லைன்னா கூட படுத்தவன் வந்து பார்த்தீங்கன்னா கவினை உள்ளே சேர்க்கல, ரெண்டு பேரும் சேர்ந்து படுத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஆடியோ இருக்குது, அதனால வந்து சொல்ல முடியல. எப்படிலாம் வந்து உலகம் வந்து இருக்குது அப்படிங்கிறத பாருங்க, இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த பிரேத பரிசோதனை வந்து ரிப்போர்ட் வந்துருச்சு, அதில் தாம்பத்தியமே நடக்கலைன்றாங்க. டேய் முட்டா பையெல்லாம் இன்னும் வந்து போலீஸ்காரன்ட்டே அது வந்து வெளியாகலடா, இன்னும் யாருக்கிட்டையும் அவங்க வந்து கொடுக்கவே இல்லைடா. அதை வந்து வச்சிருக்காங்க, என்ன எதுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரில. சைலண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய டாக்குமெண்ட் மாதிரி வந்து போற்றி பாதுகாத்துட்டு இருக்காங்க. பட் அவங்க வீட்டு சைடும் கொடுக்கல, Rithanya வீட்டு சைடும் கொடுக்கல, கவின் வீட்டு சைடும் கொடுக்கல, யார் சைடும் கொடுக்கல, பப்ளிக்காகவும் வந்து கொடுக்கல. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்குள்ள தாம்பத்தியமே நடக்கல. அப்புறம் எப்படி வந்து அவர் மனம் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாரு? அதாவது ரிதன்யாவுடைய பெரியப்பாவுக்கே இந்த விஷயம்லாம் தெரியும். அதாவது இந்த சாப்பாட்டில் வந்து ரூமில் வச்சு சாப்பிடாத ரூமில் வச்சு சாப்பிடாதுன்னு சொன்னது, விளக்கேற்றுறது, அப்புறம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தாம்பத்தியம் நடக்காதது, இந்த மாதிரிலாம் வந்து அவருக்கே தெரியுமா. அதனால தான் சின்ன விஷயம் போகும் பழகிறோம் அப்படின்ற மாதிரி அவர் விட்டாராம். அதனால அவங்க அம்மா அப்பாவும் விட்டாங்களாம் அப்படின்ற மாதிரி வந்து இவங்க சொல்கிற அந்த ஊர்கிட்ட பாருங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கு. இன்னொன்று அவன் பையன் வந்து சோம்பேறிலாம் கிடையாது, க கிடைச்சா கலெக்டர், நடித்தா ஹீரோ அப்படின்ற மாதிரி தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாரு. பட் எதுவுமே அமையல, ஃபெயில் ஆகிட்டு வந்துட்டேன் அப்படின்றதுனால ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால சோம்பேறிலாம் கிடையாது. காலைல எழுந்திரிச்சு அவன் காலைல ஏழு மணிக்கு சந்தனம் போட்டு வைக்கலன்னா அவனுக்கு அந்த நாளே விடியாது. ஏன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் சிரிச்ச முகமாக சந்தனம் போட்டு வச்சு நல்லா சூப்பராக இருப்பான் பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி பயங்கர பில்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று தான் ஹைலைட்டே, இந்த உடல் ரீதியாகன்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு Rithanya சொன்னாங்கல்ல, அது எதனால் தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்டே கேட்குறாங்க. சான் யோசிச்சேன், சரி அப்போ ஏதோ பெரிய விஷயம் இருக்கும் போல, எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, Rithanya கல்யாணம் பண்ணி கவினுக்கு எதுவுமே நடக்கலை, அவங்களுக்கு மூணு வயசு, அதாவது மூணு மாதம் அதிகம் ரித்தன்யாக்கு, அதனால ரித்தன்யாக்கு தெரியாது கவினுக்கு எங்கே தெரிய போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து ஒன்று சொல்கிறாங்க பாருங்க. ஏங்க ஒரு பொண்டாட்டியை வந்து புருஷன் கவர் பண்ணுறதுக்கு இடுப்பு கிள்றது, துண்டு வந்து எடுக்கும்போது டவலில் கொடுக்குற மாதிரி கொடுக்குறப்ப அந்த கையை பிடிச்சி இழுத்து உள்ள பாத்ரூம்குள்ளே போய் கிஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து Rithanya அவர்களை அவர் பண்ணாராம். அதைத்தான் இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஐயையோ கையை பிடிச்சிட்டான் என்னை இழுத்துட்டான் அப்படின்ற மாதிரி உடல் ரீதியாக கம்ப்ளைண்ட் பண்ணுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. மனுஷங்களாடா நீங்கள் அப்படின்ற மாதிரி. அது நார்மலாக நடக்கக்கூடியதுக்கு எந்த பொண்ணுடா போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறா, முட்டா பயல்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கேட்டால் ரித்தன்யாக்கு அந்த அளவுக்கு தான் மெச்சூரிட்டி, அவங்க அதில் வந்து ஹேண்டில் பண்ண தெரில, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து திருப்புறாங்க இதை கேஸில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஜோடிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அவங்களுடைய அந்த பேச்சுலையும் அந்த அழுகையிலையும் அவங்க எடுத்துகிட்டு வச்ச என்ன சொல்கிறது, அவங்க போட்டு வந்த நகை முதற்கொண்டு அந்த பொண்ணு சொல்லி அவங்க அப்பாவுக்கு எதுவுமே வந்து இல்லாமல் போயிடக்கூடாது, இவங்க வந்து திருட்டு பையதாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு திருட்டு பையன் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து செத்துருக்காங்க. உடனே என்ன சொல்லுவாங்க, ஏஐயில் வந்து Rithanya பேசியிருக்காங்கன்ற மாதிரி அடுத்து உருட்டுவாங்க. நாளைக்கு அந்த மாதிரி கூட உருட்டலாம், சரியா? ஸோ இந்த மாதிரியான ஃபேப்ரிகேட்டட் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காசை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய இடங்க, நாலரை கோடி வீடு இருக்கிறப்ப காசை கொடுத்தா போதும். என்னுடைய நண்பர்கள் இதை டாபிக் பற்றி பேசுகிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பேரம் பேசப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு லட்ச ரூபா கொடுக்குறவங்க நீங்கள் கொஞ்சம் அப்படியே கவினுக்கு கொஞ்சம் ஊதுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு இன்னும் வரல. ஸோ நான் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லிடுவேன். பட் இருந்தாலும் இந்த உலகம் காசுக்காக எங்கும் மேடை தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஒரு டவுட்டாக நம்ம வந்து சொல்லலாம், தனியாக குடும்பம் அவங்கள டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து அந்த டைமில் வந்து கரெக்டாக கேட்கல, கவின் ஃபேமிலியை அவங்க போய் கொஸ்டின் பண்ணல, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சொல்லி பொண்ணை விட்டாங்கிறது தான் என்னுடைய கோவம். மற்றபடி அவங்க ஃபேமிலியில் எனக்கு தெரிஞ்சு பெரிய கோவம் வந்து எனக்கு இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற அந்த சூழ்நிலைலாம் பார்த்தா கவின் வந்து உலகமாக முத்தமர், Rithanya தான் அவசரப்பட்டு மனநலம் பாதிக்கப்பட்டு இறந்துட்டான் அப்படின்ற மாதிரி கேஸை திருப்புறதுக்கு இவங்க என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து மூணு SIM CARD. நான் யோசிச்சேன், எதுக்குடா மூணு SIM CARD அப்படின்ட்டு. ஒரு SIM CARD வீட்டுக்கா, இன்னொரு SIM CARD வந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கா, இன்னொரு SIM CARD வந்து யாருக்கு? அதுதான் ஒரு வேளை அந்த கா சாவு காரணமாக இருக்குமோன்னு சொல்லி போலீஸ் விசாரணை போயிட்டு இருக்கு. அந்த அந்த டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தம்பி பூபதி அப்படின்ற அந்த பையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் போலீஸில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்போ எப்படி அந்த மூணாம் நம்பர்லேருந்து கவின்ட்டு அவங்க பேசலை, அப்போ வேற யார்கிட்டயோ வந்து பேசியிருக்காங்க, அதனால வந்து அவங்க இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி திசை திருப்பலான்னு பார்க்குறீங்க. யார் அந்த மூணாவது நபர், யார் அந்த SIM CARD ஓனர்?
அப்படின்றது இப்போ இதில் போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் யோசிக்கும் பொழுது அட பாவிகளா என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதாவது ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் வந்து நமக்கு தோணுது இல்லை, Rithanya வந்து ஒன்றுமே இல்லை, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கன்ட்டு. ஆனால் இவங்க வந்து எப்படிலாம் அதை இது பண்ணுறாங்க பாருங்க. அதாவது ஒரு அந்த காசு இருந்தால் அப்படி அந்த பேசுகிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ப்ரொமோட் பண்ணுறானுங்க. வீடியோ எடுத்து கவின் ஃபேமிலியே வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க போல. சரி நல்லா பேசுகிறான் அந்த பையன், தூக்கி போட்டு தூக்கி போட்டு இந்த பெய்டு பாட் பிக் பாஸ் டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு நம்ம வீடியோ ப்ரொமோட் பண்ணி சுற்றுவோம் தெரியுமா, அந்த மாதிரி தான் வந்து சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நான் ஓப்பனே ஒன்று ஓப்பனாக சொல்கிறேன், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும், அதான் உலக நியதி. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிதன்யாவுக்கு இந்த மாதிரி ஒரு இதை வச்சவன் கண்டிப்பாக உருப்பட மாட்டான், நல்லா இருக்க மாட்டான், நாசமாக தான் போவான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து ஏர் இந்தியாவை பற்றி ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான். பாடிஸ் வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இங்கிலாந்துலேருந்து ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பிளாக் பாக்ஸ் இன்வெஸ்டிகேஷன் இன்னும் ஆன். ஸோ இதில் எப்படி அவங்க ஏர் இந்தியாவிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லைங்க நாங்கள் கரெக்டாக தான் கொடுத்துருக்கோன்றாங்க. ஸோ அது சம்மந்தமாக அடுத்தடுத்து வந்து என்ன அப்டேட்ஸ்ங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுதான் இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ். உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.